Praise God. இன்னைக்கும் வேதமும் வெளிப்பாடுகளும்ங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஹோலி ஸ்பிரிட் இன்னைக்கு உங்களை புதிய கண்ணோட்டத்தில் உங்களை நடத்த போகிறார். ஓகே, இன்னைக்கு வசனமும் எப்படி வெளிப்பாடுகளாய் வசனம் மாறுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நான் சொல்ல போகிறேன். வெளிப்பாடுகளாக நம்ம மாறுவதற்கு உங்களுக்கு முதலாவது வசனம் தேவை. வசனம் தான் முதல்ல உங்களுக்குள்ள போகும். இது ஒரு நார்மலான ஒரு காரியமாக இருக்கலாம், நமக்கு தெரியும், எனக்கு தெரியாத வசனமாங்க நீங்கள் சொல்லலாம். ஏகப்பட்ட வசனங்கள் இருக்குது. இந்த வசனங்களை நீங்கள் முதல்ல வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள முதல்ல ஸ்டோர் ஆகும். அந்த ஸ்டோரேஜ்ல இருந்து ஹோலி ஸ்பிரிட் எடுத்து பேசுவார். அதில் புதிய வெளிப்பாடுகளை கொடுத்து உங்களை நடத்துவார். நான் வேதத்தில் சில காரியங்களை பேசும் பொழுது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன என்ன கிருபைகள் கிடைக்குது என்பதையும் வேதத்தில் பார்க்கலாம். இன்னும் ஃபர்தராக வர்ற நாட்களில் நம்ம இன்னும் ஆழங்களை குறித்தும் பார்க்க போகிறோம். முதலாவது எடுத்துக்கொள்ளுங்க, யோவான் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்குது. அந்திரேயா முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். அப்ப முதலாவது இந்த அந்திரேயா யாரை பார்த்திருக்கா? மேசியாவை கண்டோம் என்று பேதுருட்ட சொல்கிறத இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். இன்னொரு பகுதியை நம்ம வாசிக்கலாம். இயேசு தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அந்திரேயாவுக்கு முதலே இது தெரியும். இப்ப இயேசு சீஷர்கள்ட்ட கேட்கிறாரு, நீங்க யாருன்னு கேட்டனா, இப்போ அந்திரேயா தான் யாருக்கு சொல்லி கொடுத்தது? பேதுருக்கே அந்திரேயா தான் சொல்லி கொடுத்தாரு, மேசியாவை கண்டோம். மேசியா என்பதற்கு கிறிஸ்துன்னு அர்த்தமா. அப்ப கிறிஸ்து நீர் தான், தேவனுடைய குமாரன் நீர் தான் நினைச்சு தெளிவாக அந்திரேயாவால சொல்லியிருக்க முடியும். ஆனால் அவனுக்கு அது ஒரு வசனமாக மாத்திரமே தெரிந்தது நிமித்தம் அது அவனுக்குள் இருந்தது. ஆனா நீங்க இன்னொருத்தன் எடுத்து பாருங்க, சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இப்ப எனக்கு ஒரு கேள்வி, பேதுருக்கு இயேசுதான் கிறிஸ்து என்று காட்டி கொடுத்ததே அந்திரேயா தான். ஆனா இப்ப அந்திரேயா மௌனமா இருக்கிறான், பேதுரு வெளிப்படுத்துகிறான். இதுல ஒரு பெரிய ஆழமான சத்தியம் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, most of the Christians know Bible but they don't have any revelations. இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல எல்லா கிறிஸ்தவர்கள் மத்தியில இருக்கிற ஒரு பெரிய அவல நிலை என்ன தெரியுமா? They know verse, they know Bible, but they don't have any revelations. அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய ஆழங்கள், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது தெரியாது.
தெரியாது. இதான் அந்திரேயாவுக்கும் பேதுருக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க பாருங்க, இப்ப என்ன நடந்திருக்கு நீங்க பாருங்க. இயேசு பேதுருவை நோக்கி சொன்ன காரியம் என்ன தெரியுமா? யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ ஒரு காரியம் தெளிவா தெரியணும். அந்திரேயா வசனத்தை அறிந்து கொண்டவன், பேதுருவும் வசனத்தை அறிந்து கொண்டவன். முதலாவது நீங்க தெளிவா தெரிந்து கொள்ளணும், நீங்களும் நானும் வசனத்தினால நிரப்பப்படணும். ரெண்டாவது, வசனத்தினால மாத்திரம் நிரப்பப்பட்டா போதாது, பிதாவினிடத்திலிருந்து நம்ம வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கணும். It's a complete grace of God. தேவனிடத்துல நீங்க வேதத்துல பாருங்க, ரட்சிப்பு என்பது தேவன் கொடுக்கும் ஈவு. எல்லாருக்கும் தெரியுங்க, இயேசு இந்த பூமிக்கு வந்தாரு, சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, ரத்தம் சிந்தப்பட்டாரு, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா very few peoples are saved. Every Hindus, Muslims and other religion peoples know Christ. They know the salvation message, they know cross. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். But they not yet saved yet. எதுக்கு இன்னும் அவங்க சேவ் ஆகலை, இன்னும் ரட்சிக்கப்படலை? காரணம் என்னன்னா, அவங்க ஆவியில தேவனால உண்டாகிற அந்த வெளிப்பாடு உண்டாகவில்லை. இன்னைக்கு உங்களுக்கு நான் தெளிவா சொல்லி கொடுக்க நான் விரும்புறேன். இன்னைக்கு பாருங்க, நீங்க அந்திரேயாவை போல வசனம் தெரிகிறவர்களா இருக்கலாம். ஆனா வசனம் தெரிந்ததோடு நிப்பாட்டி விடாதீர்கள். நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க அந்திரேயாவை மாதிரியாச்சும் ஃபர்ஸ்ட் இருக்க பழகுங்க. வசனம் தெரியணும் ஃபர்ஸ்ட், அதுக்குள்ள வாங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் வேதத்தை வாசிக்கிறது கிடையாது. முதல்ல வசனம் தெரிய பழகுங்க. ரெண்டாவது ஸ்டெப், காட் கிட்ட ரெவலேஷன் கேளுங்க. ஹோலி ஸ்பிரிட் உங்ககிட்ட பேச ரெடியா இருக்கிறாரு. உங்க உள்ளார்ந்த மனுஷன்ல ஆவியானவர் தெளிவா பேசுவாரு. மகனே இதுதான் சொல்லி உங்ககிட்ட தெளிவா பேசுவார். That's revelation. இயேசு சொல்லுகிறார், பேதுருவே நீ கிறிஸ்துன்னு வெளிப்படுத்தினது அன்னைக்கு உனக்கு மாம்சத்திலையும் இரத்தத்திலையும் இருந்த அந்திரேயா உனக்கு வெளிப்படுத்தவில்லை, உனக்கு இது பிதாவினிடத்திலிருந்து உண்டானது. ஒரு காரியம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மாம்சத்துல ஒரு சுவிசேஷகன் உங்களுக்கு சுவிசேஷ மெசேஜ கொடுக்க முடியும். ஆனா உங்க ஆவியில உள்ள பேசி உங்களை விசுவாசிக்க வைத்தது கர்த்தர். எல்லாருக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, ஆனா வெகு சிலர் ரட்சிக்கப்பட்டிருக்கும். காரணம் என்ன தெரியுமா? சிலருக்கு மாத்திரமே அந்த வெளிப்பாடுகளை கொடுத்தார். இவரே கிறிஸ்து, என் பாவங்களை போக்கும் பரிகாரி இவர்தான், என் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இவரால மாத்திரம்தான் முடியும்னு சொல்லி உங்க ஆவியில தேவன் ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
பவுல் சொல்லுவாரு, சுவிசேஷம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ரகசியம்னு சொல்லுவாரு. அது மிகப்பெரிய வெளிப்பாடு. இந்த வெளிப்பாட்டை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் சொல்றேன், நிறைய பேர் நீங்க யோசிக்கலாம், என்கிட்ட வந்து எனக்கு வெளிப்பாடே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, gospel is a big revelation that the God has given to you. கர்த்தர் ஏற்கனவே உங்களுக்கு சுவிசேஷம் என்கிற அந்த வெளிப்பாடை கொடுத்திருக்கிறார். அதனால் தான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை புதிய பரிமாணத்துக்கு கொண்டு போக விரும்புகிறார். நீங்க சொல்லுங்களேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பேதுருட்ட கர்த்தர் சொல்றாரு, அவர் கிறிஸ்து. ஆவியிலேயே அவர் பேசியிருக்க, ஆவியில உள்ளார்ந்த மனுஷன்ல ஹோலி ஸ்பிரிட் பேசுவாரு, வெளிப்பாடுகளை கொடுப்பார். பிதா வெளிப்பாடுகளை கொடுக்கிறார் என்பது இந்த பகுதியில் நம்ம பார்க்க முடியும். ஒரு காரியத்தை ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலமா சொல்லிக் கொடுத்தாரு. Today's verse, tomorrow's revelation. இன்றைய வசனம் நாளைய வெளிப்பாடாக மாறும். ஒரு காரியம் நமக்கு தெளிவா தெரியணும் இன்னைக்கு. அதனால நீங்க வசனத்தினால நிரப்புங்க, நாளைக்கு வெளிப்பாடுகளாய் மாறும். வெளிப்பாடு வந்த உடனே கர்த்தர் என்ன சொன்னார் நீங்க பாத்தீங்களா? கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ கட்டுகிறது எதுவோ கட்டப்படும், நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ கட்டவிழ்க்கப்படும். நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ள முடியாது. வெளிப்பாடுகள் வர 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 கர்த்தர் உங்க மேல கெட்டிக்கிட்டே இருப்பாரு. புதிய ஊழியங்கள் கட்டப்படும், புதிய மினிஸ்ட்ரிஸ் கட்டப்படும், புதிய காரியங்கள் உங்களை கொண்டு செய்யப்படும். வெளிப்பாடுகளுடைய முக்கியத்துவம் அதுதான். அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் யோசிச்சிருப்பாங்க, எனக்கு இந்த வெளிப்பாடு கிடைச்சிருக்கு. அந்த வெளிப்பாடுகளுடைய மகிமை அது. தேவனிடத்துல இரக்கத்தை கேளுங்க. Please Holy Spirit, show me the secrets in your Bible. வேதத்தில் உள்ள அதிசயங்களை, வண்டர்ஸ் எனக்கு காமிங்கன்னு சொல்லி நீங்க கேட்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என்னூர் கூட ஒரு 2 வசனங்களை வாசிக்கலாம். யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷ சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தார்கள். அப்போ ஒண்ணு தெரியணும், எல்லாரும் மாம்சத்தினாலையும் இரத்தத்தாலையும் புருஷனுடைய சித்தத்தினாலையும் பிறந்தவங்க தான். ஆனா வெகு சிலர் மாத்திரம் தேவனாலே பிறந்தவர்கள். யார் இந்த தேவனாலே பிறந்தவர்கள் என்றால் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள். நீங்களும் நானும் கூட முதலாவது நம்ம பிறந்தது புருஷ சித்தத்தினால தான், ரத்தத்தினால தான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கும் பொழுது நீ தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறாய். இது வந்து ரொம்ப சீக்கிரட்டான வர்ஸ். இப்படிதான் வேதத்துல பல இடத்துல ரகசியங்கள் இருக்கும். நான் திரும்பியே சொல்றேன், சுவிசேஷம் ஒரு நபரால் நமக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனா நம்ம ஆவியில அதனுடைய அர்த்தத்தை விளங்க பண்ணி அதை வெளிப்பாடாக மாற்றியது கர்த்தர், அது பரிசுத்த ஆவியானவர் என்பதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை நம்ம தெளிவா புரியணும். கர்த்தர் நம்மோட இருந்து நமக்கு ஒவ்வொரு வசனத்துக்கும் வெளிப்பாடுகளை கொடுக்க விரும்புகிறார். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னபடிதான் வசனம் வெளிப்பாடுகளாய் மாறும் பொழுது உங்களை அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு கர்த்தர் கொண்டு போவாரு. உங்களை இப்படியே விட மாட்டாரு. நான் சொல்றேன், திரும்பியும் சொல்றேன், பேதுருக்கு கிடைத்தது ஒரு சின்ன வெளிப்பாடு தான், சின்ன வசனம் தான். அது அந்திரேயாவின் மூலம் கிடைத்தது. நான் திரும்பியும் சொல்றேன், உங்களுக்கு யார் மூலமாவது சில வசனங்கள் கிடைத்திருக்கலாம். அது வெளிப்பாடாக மாற்றுவது தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. இப்போ நான் ஒரு நிமிஷம் நம்ம உங்க கூட ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சிலருக்குள்ள அந்த வெளிப்பாட்டு கிருபையை இம்பார்ட் பண்ண போறாரு. ஹோலி ஸ்பிரிட் இப்ப நம்ம மத்தியில் இருக்கிறாரு. உங்களுக்கு நான் திரும்பி இது கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் செர்மன் தான். வசனம் உங்களுக்குள் இருக்கணும். முதல்ல வசனம் இருக்குதுன்னா ஹோலி ஸ்பிரிட் உங்களை ரெவலேஷனா மாத்த ரெடியா இருப்பாரு. நீங்க நினைக்கிற மாதிரி ரெவலேஷனுங்கிறது சாதாரணமானது கிடையாது. ரெவலேஷன்ஸ் உங்களை அடுத்த அடுத்த கட்டத்துக்குள்ள உங்களை கொண்டு போய்கிட்டே இருக்கும். உங்களை அமர விடாது, உங்களை போராடும். நீங்க படுக்க தூங்க போவீங்க, அந்த ரெவலேஷன்ஸ் உங்க ஹார்ட்டை ஹிட் பண்ணும், உங்களை இருக்க விடாது. நீங்க வேதத்தை திறந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. எரேமியா சொல்றாரு, நான் ஊழியம் பண்ணி பண்ணி என்னத்தை கண்டேன், எப்பவும் நிந்த அவமானம் இதுதானே என் வாழ்க்கையில இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் நான் இனி அறிவிக்க மாட்டேன், நான் தீர்க்க தரிசனம் உரைக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஆவியில கர்த்தருடைய வார்த்தை எலும்புகளை அடைத்தது, அக்னியை போல அடைத்தது, என்னால தாங்க கூடாமல் போயிற்று. அவர் சொல்றாரு, ஆண்டவர் என்னை மேற்கொண்டார்னு சொல்றாரு. அந்த வசனம் உங்களுக்கு வெளிப்பாடாய் மாறும்போது அவர் உங்களை மேற்கொள்ளுவார். வெளிப்பாடுகள் வரும் பொழுது உங்களை அறியாமையே நீங்கள் செயல்பட ஆரம்பித்து விடுவீர்கள். இன்னைக்கு பலர் கீழ்ப்படியாம இருக்கிறதுன்னு சொல்லலாம், நான் குறைவுள்ளவன்னு சொல்லலாம், எனக்கு செயல்பட முடியலையேன்னு சொல்லலாம். ஆனா வசனம் எப்பொழுது வெளிப்பாடாக மாறுகிறதோ, ஒரு வசனம் எப்பொழுது உங்க ஆவியில விழுகிறதோ அதுதான் வெளிப்பாடு. வெளிப்பாடுங்கிறது ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை அறிந்து கொள்வது அல்ல. வேதத்தில் உள்ள சாதாரண ஒரு காரியத்துடைய அர்த்தத்தை புரிவதே வெளிப்பாடு தான். அந்த வெளிப்பாடை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது ஏற்கனவே சொல்லப்பட்டது தாங்க பேதுருக்கு, ஆனா இப்போ அது ஆவியில விழுது, அதுதான் வெளிப்பாடு. கர்த்தர் அப்படி உங்க சிலருக்கு இன்னைக்கு கொடுக்க விரும்புறார். இன்னைக்கு எத்தனை பேருக்கு அந்த காரியம் இப்ப எனக்கு அந்த வெளிப்பாடுகளை கொடுங்க ஆண்டவரே, நான் வசனத்தினால் என்னை நிரப்ப விரும்புகிறேன். இன்னைக்கு முதலாவது நீங்க சரண்டர் பண்ண போறீங்க. நான் தினமும் என்ன வசனத்தினால நிரப்ப விரும்புற ஆண்டவரே, என்னை வெளிப்பாட்ட ஆவியினால நிரப்ப முடியுமா? சிலர் மேல இன்னைக்கு இறங்க போகுது. இந்த வீடியோவை பார்த்து நீங்க முழுசா முடிக்கிறதுக்குள்ளேயே ஹோலி ஸ்பிரிட் இன்னைக்கு உங்களை நிரப்ப போறாரு. I prophesy in the name of Jesus. இன்னைக்கு சிலர் மேல அந்த கிருபை இறங்க போகுது. ஆவியானவர் சொல்லி நான் செய்கிறேன்னா இன்னைக்கு சிலர் மேல அது அடையாளமா இறங்க போகுது. இனி புதுசு புதுசா நீங்க பார்க்க போறீங்க. முதலாவது நீங்க சரண்டர் பண்ணுங்க. பரலோக பிதாவே, நான் இனிலிருந்து வேதத்தை தியானிக்க நான் இயேசுவின் நாமத்துல நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. அதிகமா வேதத்தின் வசனத்தினால் என்ன நிரப்ப ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க.
இப்போ ஆவியானவர்கிட்ட கேளுங்க, எனக்கு வெளிப்பாட்டு கிருபைகளை கொடும், வசனத்தின் மூலமா என்னோடு பேசும், ஆழங்களை கற்றுக் கொடும்னு கேளுங்க. காட், யார் யாரெல்லாம் இப்ப ஜெபிக்கிறாங்களோ பரலோக பிதாவை இயேசுவின் நாமத்தில் அவர்களை தொடும்படியா ஜெபிக்கிறோம். Fill them with all the secrets, O Lord. எல்லா ரகசியங்களினாலும் நிரப்புங்க. Give them revelations. புதிய புதிய வெளிப்பாடுகள் அவர்களுக்குள்ள இப்ப புறப்படட்டும், உள்ள இருந்து புறப்படட்டும். ஜீவ நதியா இப்ப ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலே பரிசுத்தாவியினுடைய வல்லமை இறங்குவதாக. I release the power of the Holy Spirit. ஒவ்வொருத்தர் மேலே அந்த அபிஷேகம் இறங்குவதாக. ஒவ்வொருத்தர் மேலே பரிசுத்தாவியின் அபிஷேகம் இறங்குவதாக. ஒவ்வொருத்தரையும் தொடுங்க, ஒவ்வொருத்தரையும் தொடுங்க. தேவ மகிமை, தேவ மகிமை. ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலே ஒரு தேவ மகிமை. எல்லா கட்டுகளை உடையட்டும். எல்லா சிந்தையில உள்ள போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. ஆவியின் சிந்தை உண்டாவதாக. புதிய புதிய வெளிப்பாடுகள். Oh Lord, please, please Lord, reveal them in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் எல்லா வெளிப்பாடுகள் உண்டாவதாகப்பா, வெளிப்பாடுகள் உண்டாவதாக. ஆவிக்குரிய மண்டலம் அவர்களுக்கு திறந்திருப்பதாக சொல்லி ஜெபிக்கிறோம். கண்கள் திறக்கப்படுவதாக. அதிசயங்களை பார்க்கும்படி எங்களுடைய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே, திறந்தருளும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படி ஜெபித்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிருபையை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. அந்த ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் அறிவை உணர்த்தும் வசனமும் இப்போ அவங்க ஒவ்வொருத்தர் மேலே ரிலீஸ் ஆகட்டும்பா. அந்த வரங்கள் இப்போ அவங்க மேலே இறங்கட்டும்பா, ஒவ்வொருத்தர் மேலே இறங்கட்டும். புது revelations in the name of Jesus. Holy Spirit, please touch everyone in the name of Jesus. ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலே தேவனுடைய மகிமை இறங்கட்டும். எல்லா கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். Thank you Jesus for filling everyone, Lord. Thank you Jesus. இன்னையிலிருந்து அவங்க புதிய புதிய ரெவலேஷன்ஸை பார்க்க போறாங்க. ஆவியிலிருந்து பரிசுத்தாவியானவர் தான் அந்த வெளிப்பாடுகளை கொடுக்க முடியும். வசனத்தினால நான் என்னை நிரப்பிக் கொள்ளணுங்கிற சத்தியத்தை அறிந்து கொண்டாங்க. அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. உங்களுக்கு நிறைய சத்தியங்கள் அறிந்து கொள்ளணும்னு விரும்புனீங்கன்னா தயவு செய்து இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆவியானவர் உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார். நீங்க லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.